ஸ்டாலின் கரங்களை பலப்படுத்துவது ஒன்றுதான்.
தீவிர சீராய்வு SIR எதிர்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய APCV Shanmugam அவர்களே, மரியாதைக்குரிய மதிமுக அரசியல் முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இந்த SIR எதிர்த்து ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி இயக்கங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது? இதுவரைக்கும் இந்த வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்ததில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா செஞ்சிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னால் சீராய்வு செய்யப்பட்ட போது 2002 6 மாதம் அதற்கு அவகாசம் தரப்பட்டது. இன்னைக்கு செய்யறாங்க இல்லையா, ஒரு மாசத்துல ஃபார்மை கொடுக்கணும், 10 நாள்ல ஃபார்மை திருப்பி வாங்கணும், பட்டியல இருந்து வெளியேற்றப்பட்டால் திருப்பி உங்க பேரை அவங்க மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கு பல பிரச்சனைகள் என்ற நிலையெல்லாம் இல்லை. தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறுகிறது. இத்தனை மாதம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்ப கடைசி நேரத்துல வந்து இந்த SIR கொண்டு வருகிறார்கள். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆனா உண்மையிலேயே பிஜேபி உடைய கண்ணோட்டத்துல சீராய்வு தான் இது. யார் யாரோட பேரெல்லாம் எடுக்கிறாங்க? பீகார்ல எடுத்திருக்காங்க, ஹரியானால எடுத்திருக்காங்க, மகாராஷ்டிரால எடுத்திருக்காங்க. யாருடைய பேரெல்லாம், யாரெல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களுடைய பேரை எடுக்கணும். இதுல மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்கு. சில நாடுகள்ல, சிங்கப்பூர் போல சில நாடுகள்ல 3 முறை நீங்க தேர்தல்ல வாக்களிக்கலன்னா, சரியான காரணம் இல்லைன்னா, நாம இந்திய குடிமக்களாக வாழ்வதற்கு உரிமை இருக்கா, அது பறிக்கப்படுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், வாக்குரிமை நம்முடைய அரசியல் சாசனத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. அந்த உரிமை பேர், உங்க பேரு வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னா அந்த உரிமை எப்படி கிடைக்கும்? அந்த உரிமை இல்லாம போய் நாளைக்கு நீங்க தேர்தலில் ஓட்டே போட முடியாது, உங்களுக்கு வாக்காளர் அட்டையே கிடையாது. நீ எப்படி இந்தியாவுடைய குடிமகன் குடிமகள் என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொன்னா நாளைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா? பாஸ்போர்ட் வாங்க முடியுமா? படிக்க முடியுமா? பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியுமா?
அது மட்டும் இல்ல, வாக்காளர் பட்டியலிருந்து லட்சக்கணக்கானவர்களுடைய பேரை நீக்கிட்டு, கோடிக்கணக்கானவர்களோட பேரை நீக்கிட்டு, பீகார்ல மட்டும் பேசியவர்கள் சொன்னார்கள் 68 லட்சம் பேர், இஸ்லாம் 8 லட்சம் பேருடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. இங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதுக்கே தயாரா இல்லை, பிஜேபிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்க பல பேருடைய லட்சக்கணக்கானவர்களோட பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு டீலிமிட்டேஷன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறாரோ, தமிழ்நாட்டில் இத்தனை வாக்காளர்கள் தான் இருக்காங்க, இப்ப குறைஞ்சு போச்சு, அதனால எதுக்கு உங்களுக்கு 39 தொகுதி என்று தொகுதியை குறைச்சோம்னா என்ன செய்வோம்? இதையெல்லாம் சிந்தித்து நம்முடைய உரிமைகளை, நம்முடைய பிரதிநிதிகளுடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், ஒரு ஆட்சி தான் பிஜேபியோட என்பதை நாம் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்டவர்கள் இந்த SIR அவசர கதியில கொண்டு போய் ஃபார்ம் கொடுக்க முடியல, வாங்குறதுக்கு அவகாசம் இல்லை, யார் எந்த பட்டியல்ல எந்த பூத்து எங்க இருந்ததுன்னு தெரியாது, சில தொகுதி முன்னாடி இருந்த தொகுதி இப்ப இல்ல. இத்தனை குழப்பங்களுக்கு நடுவுல தேர்தல் வருவதற்கு முன்னால ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க பார்த்திருப்பீங்க, சில இடங்கள்ல முதலாளிக்கும் அந்த முதலாளியை ஏத்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நியாயமா ஒருத்தன் வருவான். அது கேள்வி கேட்டுட்டு இருக்கும் போது நடுவுல ஒருத்தன் பூந்து முதலாளிக்கு தான் தான் எல்லார விடையும் லாயலா, நான் தான் அவருக்கு சிறந்த அடிமை என்று சொல்லக்கூடிய வகையில முதலாளி பதில் பேசுறதுக்கு முன்னாடி வந்து பூந்து இடையில பூந்து அடிப்பான், சத்தம் போடுவான். அது மாதிரி பிஜேபியை எதிர்த்து திமுக நம்ம கூட்டணி இயக்கங்கள் வழக்கு போட்டா இந்த SIR வேணும்னு ஒரு ரொம்ப நல்லவர் வழக்கு போட்டிருக்காரு. முதலாளிக்கு நான் தான் சிறந்த அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வழக்கை போட்டு SIR வேணும் வேணும் வேணும். எந்த SIR? தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை திருடக்கூடிய, பறிக்கக்கூடிய, அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய SIR எங்களுக்கு வேணும்.
என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்கிறது. நமக்கு தலை நிமிர்ந்து சொல்லிக்கொள்ள முடியும், மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது அதை சரிபார்ப்பதற்கு. ஆனாலும் யாரை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களை, மக்களுடைய மொழியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை, பேச்சுரிமையை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை, மதத்தின் ரீதியாக, ஜாதியின் ரீதியாக, மொழியின் ரீதியாக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாளைக்கு உங்களுடைய அடிப்படை உரிமைகள், அரசாங்கம் மக்களுக்கு தரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்கு இந்த வாக்காளர் அட்டை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அத்தனை பேரும் சேர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவோம். இதை எதிர்த்து நிற்கக்கூடியவர்களை களத்திலிருந்து விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நன்றி, வணக்கம்.